தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அனைவருக்கும் வணக்கம். வாழ்வியல் ஜோதிடம் என்ற என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். நான் ஜோதிட சிரோன்மணி ஹீலர் சுப்பிரமணி. நம்முடைய வாழ்வியல் ஜோதிடம் என்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக தனி மனித வாழ்க்கைக்கு அடிப்படை தேவைகளான உடல் நலம், மனநலம், செல்வ வளம், ஆரோக்கியம் அனைத்தையும் பெற்று வாழ்வதற்கு தேவையான ஜோதிட நுணுக்கங்களை தினசரி உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அந்த வகையிலே இன்று மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பணவரவை ஈட்டுவதற்கு ஜோதிட ரீதியாக என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் இப்பொழுது கூற இருக்கின்றேன். பொதுவாக ஜோதிடத்தில் லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த லக்னத்தில் மூன்று வகை இருக்குது. அது சரலக்னம், ஸ்திர லக்னம், உபய லக்னம் என்று மூன்று விதமான லக்னங்கள் இருக்கிறது. அந்த வகையில் மிதுன லக்னம் என்பது உபய லக்னம். இந்த மிதுன லக்னம் ஒரு காற்று ராசி. இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்பயுமே கலகலப்பாக இருக்கக்கூடியவர்கள், சமயோஜிதம், நகைச்சுவை நிறைந்த ஒரு மனிதர்களாக இருப்பவர்கள். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ராசி அதிபதினு எடுத்துக்கிட்டா கிரகங்களில் புதன் பகவான் இவங்களுடைய ராசி அதிபதியாக வர்றாரு. இந்த புதன் லக் ராசி அதிபதியாக வர்ற மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவுக்கு உண்டான கிரகம், பண வரவை கொடுக்கக்கூடிய வீடு இரண்டாம் இடம் தனஸ்தானம் என்பது கடக ராசி. இந்த கடக ராசி தான் வந்து மிதுன லக்னக்காரங்களுக்கு அவங்க வாழ்க்கைக்கு தேவையான பணம், தனம், செல்வ வளம் இது மூணையுமே கொடுக்கக்கூடிய ஒரு வீடு தனஸ்தானம் என்ற இரண்டாம் வீடு. இந்த கடக ராசிக்கு கிரக அதிபதினு எடுத்துக்கிட்டா சந்திரன். இந்த சந்திரன் அப்படிங்கிற கிரகத்துக்கு அதிதேவதை பார்வதி தேவி தாயார். அதனால இந்த மிதுன லக்னத்துல பிறந்த நண்பர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, திங்கட்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரையில் வரக்கூடிய இந்த சந்திரன் வாரையில சிவன் கோவில் இருக்கக்கூடிய அம்பிகையை, பார்வதி தாயாரை வணங்கி வர வேண்டும். இந்த பார்வதி தாயாருடைய ஃபோட்டோவை வந்து இவங்க உங்களுடைய பீரோவிலையும் பர்ஸ்லையும் வேலை செய்யக்கூடிய இடத்திலோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்திலோ அம்பிகையினுடைய போட்டோவை வைத்து இவங்க மிதுன லக்னக்காரங்க பூஜித்து வர வேண்டும், வணங்கி வர வேண்டும். தங்கள் வாழ்க்கைக்கு தேவையான தனவரவை இந்த பார்வதி தாயாரிடம் அம்பிகை தேவியிடம் தான் வந்து இவங்க வரமா கேட்டு வாங்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்க. அதனால் இந்த மிதுன லக்னக்காரங்க தினசரி அம்பிகை தாயாரை வணங்கிக்கிட்டே வந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் இவங்க விரும்பக்கூடிய சகல சம்பத்துகளையும் செல்வத்தையும் அடைய முடியும். இந்த மிதுன லக்னக்காரங்க தானம் செய்ய வேண்டிய பொருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வந்து சந்திரனுக்கு உரிய தயிர் சாதம், பால் தானம், பால் பாயாசம் இதெல்லாம் வந்து இவங்க தானம் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா மிதுன லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் இடமாகிய சந்திரன் நல்லபடியாக செயல்படுவார், பண வரவு அதிகரிக்கும். இந்த மிதுன லக்னக்காரங்க சந்திரனுக்கு உரிய வெள்ளை வஸ்திரத்தை வந்து பயன்படுத்தலாம். அவங்க அணியக்கூடிய உடையில வந்து அடிக்கடி வெள்ளை ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா இவங்களுடைய தனஸ்தானம் நல்லபடியாக செயல்படும். வெள்ளை கலர் கர்ச்சீப்பு எப்பயுமே இவங்க கூட வச்சுக்கிட்டு இருக்கலாம். அது வந்து அந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிற தனஸ்தானம் வந்து நல்லா செயல்படும். அதுக்கப்புறமா அந்த மிதுன லக்னக்காரங்க வந்து தன்னுடைய தாயார்கிட்ட அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்கணும். ஏன்னா தாயார் அப்படின்னா ஜோதிடத்துல சந்திரன் தான். அதனால் இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு தனம் தரக்கூடிய இடத்தில் அவரவருடைய தாயார் இருக்கிறதுனால தாயார்கிட்ட இவங்க எப்பயுமே அன்பாக இருக்கணும், கரிசனத்தோடு இருக்கணும், பண்போடு இருக்கணும், மரியாதையோடு இருக்கணும். தாயார் மனம் புண்படக்கூடிய வகையில் எந்த விதத்துலையுமே வந்து இவங்க நடந்துக்கக்கூடாது. சந்திரனுடைய ஆதிக்கத்தில் கர்ப்பிணி பெண்களும் வர்றாங்க. அதனால் மிதுன லக்னக்காரங்க வந்து கர்ப்பிணி பெண்கள், ஏழை பெண்கள் அவங்களுடைய உறவு வட்டத்திலோ நட்பு வட்டத்திலோ இருந்தாங்கன்னா இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க உதவி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னக்காரங்களுக்கு வந்து தாய்மை அடைந்த பெண்களுக்கு எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க வந்து அரிசி கடை, மளிகை கடை, பழக்கடை, உணவுப் பொருள் விற்கும் ஹோட்டல்கள், இந்த மாதிரி ஸ்டோர்ஸ் வச்சுருக்கிறவங்க கூட வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஏன்னா இது எல்லாமே வந்து சந்திரனுடைய ஆதிக்கத்துக்கு கட்டுப்பட்ட தொழில்கள். அதனால் இந்த மிதுன லக்னக்காரங்க தங்கள் பண வரவு அதிகரிப்பதற்காக இவங்க கூடலாம் வந்து ஒரு நட்பு வச்சுக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். தினசரி இந்த மிதுன லக்னக்காரங்க ஒரு மளிகை கடை, அரிசி கடை, பழக்கடை, ஹோட்டல் கடை இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போய்கிட்டு வந்துட்டு இருக்கணும். ஏதோ ஒரு சின்ன சின்ன பொருள் வாங்குறதுக்கு வீட்டில் ஒரு பொருள் தேவைப்படுதுன்னா வீட்டில் இருக்கிறவங்கள அனுப்பாமல் இந்த மிதுன லக்னத்துக்காரங்க அவங்களே போயிட்டு வந்தாங்கன்னா அதுவும் வந்து உங்களுடைய தனஸ்தானம் அப்படிங்கிற இரண்டாம் இடம் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பை இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் வந்து சந்திரன் தான் இவங்களுக்கு தனஸ்தான அதிபதியாக வர்றதுனால சந்திரன்னாலே ஒரு பயண கிரகம், ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பார். அதனால் வந்து இவங்க ட்ராவல் ஏஜென்சி வச்சுருங்க கூட வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம். அதுவும் வந்து இவங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த மிதுன லக்னக்காரங்க கடற்கரை, நதிக்கரை இந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது நல்லது. உப்பளம், முத்து, சங்கு, கடல்சார் பொருட்கள் விற்கும் கடைகள், பஸ் ஸ்டாண்டு இது மாதிரி இடத்துக்கெல்லாம் இவங்க போயிட்டு வரலாம். இது எல்லாமே வந்து சந்திரனோட ஆதிக்கத்தில் வர்றது தான். அதனால் வந்து இந்த மிதுன லக்னக்காரங்க வந்து இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து இவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, கிரைண்டரு இதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா வந்து அதை அப்படியே ரொம்ப நாள் போட்டு வச்சுட்டு விட்டுடக்கூடாது. இதெல்லாம் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் வர்றதுனால அந்த பழுதடைந்த பொருட்களை வந்து இவங்க உடனே சரி செஞ்சுக்கணும். இல்லைன்னா சரி செய்ய முடியலைன்னா அதை எடுத்து போட்டுட்டு புதுசு வாங்கி வச்சுக்கணும். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க வந்து கடல், நீர்நிலைகள், அருவிகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோங்களெல்லாம் வச்சு அடிக்கடி பார்த்துக்கிட்டு வரணும். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க வந்து பௌர்ணமி டைமில் அமைதியாக உக்காந்துட்டு அந்த நிலவை கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க மனசு ஒரு ரிலாக்ஸ் ஆகிறதோடு இல்லாமல் அவங்களுடைய உடல் வந்து தேவையான அளவுக்கு நல்லா சார்ஜ் ஆகிடும். அந்த பௌர்ணமியுடைய ஒளிக்கதிர்கள் உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு கிடைக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு மிதுன லக்னக்காரர்களுக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம் நல்லா செயல்படும். பண வரவு எதிர்பாராத அளவுக்கு அதிகரிக்கும். தொழில் விருத்தி அடையும். வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறாங்க, ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அது நடக்கும். ஏன்னா சந்திரன் வந்து உங்களுக்கு அந்த அளவு நன்மை செய்யக்கூடியவர். மிதுன லக்னத்துக்கு சந்திரன் தான் பணமே கொடுக்கக்கூடியவர். அதனால் எப்பயுமே வந்து இவங்க தனக்கு தேவையான பணத்தையோ ஒரு வேலை உயர்வையோ வியாபார விருத்தியோ இதெல்லாம் வேணும்னா சந்திரனுடைய தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை இவங்க அடிக்கடி செஞ்சுக்கிட்டே வரணும். இவங்க அவங்களுடைய வீட்டில் மிதுன லக்னக்காரங்க இந்த கடல்ல இருந்து எடுக்கிற சங்கு, முத்து, கடல் சிப்பி இந்த மாதிரி பொருள்களெல்லாம் ஒரு கலெக்ஷன் மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கணும். அதை டெய்லியுமே ஒரு தொட்டு பார்க்கறது, அதை கண்ணால் பார்க்கறது, இதையெல்லாம் செஞ்சால் அதெல்லாமே வந்து சந்திரனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட பொருள்கள் தான். அப்போ அதன் மூலமாக வந்து இவங்களுக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம் நல்லபடியாக செயல்படும். மிதுன லக்னக்காரங்க வந்து அம்பிகை வந்து ஒரு தனஸ்தானாதிபதியாக வர்ற காரணத்தினால பெண் தெய்வ வழிபாடு எவ்வளவு எவ்வளவு செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு உங்களை வந்து வாழ்க்கையில் உயர்த்தி கொடுக்கக்கூடிய பொறுப்பு அம்பிகை தாயாருக்கும் மாரியம்மன் இந்த மாதிரி பெண் தெய்வங்களுக்கு இருக்குது. இந்த மிதுன லக்னக்காரங்க அவங்கவுங்க ஊரில் இந்த மாரியம்மன் கோயில் பண்டிகை போடுற காலத்தில் அந்த திருவிழாவில் தயிர் சாதம் தானம் பண்ணுறது, நீர்மோர் தானம் பண்ணுறது, பால் தானம் பண்ணுறது, இது எல்லாமே வந்து சந்திரனை ரொம்ப வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயம். அப்போ சந்திரன் சந்தோஷப்படைஞ்சாருன்னா இந்த மிதுன லக்னத்துக்கு வந்து பணத்தை நிறையா அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அதனால் வந்து இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஊர் பெண் தெய்வ கோயில் பண்டிகைகளில் இந்த பொருள்களை எல்லாம் வந்து நீங்கள் தானமாக கொடுங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த மிதுன லக்னக்காரங்க மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்றது நல்லது. இவங்க வந்து என்ன செய்யணும் மிதுன லக்னக்காரங்கன்னா, அவங்க வீட்டில் வேலை செய்கிற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல இங்கெல்லாம் வந்து வடக்கு பார்த்த மாதிரி அவங்களுடைய டேபிளை வச்சுக்கிறது, உட்கார இடத்த சரி பண்ணுறது, அந்த மாதிரி வடக்கு திசையை பார்த்து உட்காந்து வேலை செஞ்சாங்கன்னா அதுவும் அவங்களுக்கு ஒரு பண ஈர்ப்பை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். இந்த மிதுன லக்னக்காரங்க வந்து ஒவ்வொரு வாட்டியுமே வந்து பேங்க்கில் ஒரு பணம் டெபாசிட் பண்ணணும், பேங்க்கில் வந்து கொண்டு போய் பணத்தை கட்டணும், இது எல்லாமே சந்திரன் ஓரையில் பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் கூட வந்து சந்திர ஓரையிலேயே வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, வாகனங்கள் வாங்குவது, இதையெல்லாம் கூட வந்து மிதுன லக்னக்காரங்க சந்திர ஓரையில் செய்து வருவது நல்லது. இந்த மிதுன லக்னக்காரங்க எப்பயுமே அவங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல ஒரு பக்கத்தில் தண்ணி பாட்டிலோ தண்ணி செம்போ வச்சுக்கலாம்.
ஏன்னா தண்ணீர் அப்படின்னா வந்து அது சந்திரனை குறிக்கக்கூடியது. இந்த விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தால் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பணவரவை கொடுக்கக்கூடிய இடம் நல்லா செயல்படும். கிட்டத்தட்ட ஒரு இருபது பாயிண்ட் நான் இப்போ கொடுத்துருக்கிறேன். இதையெல்லாம் செஞ்சால் எப்படி சார் பணம் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்க வாய்ப்பு இருக்குது இல்லையா? இதுக்கு என்ன காரணம்? ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இப்போ சொன்ன விஷயம் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு வாங்க. அப்படி நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய தனஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய சக்தி அப்படின்னு சொல்கிற எனர்ஜி கூட வந்து கனெக்ட் ஆகிறீங்க. எதை நீ நினைக்கிறாயோ அதுவாக நீ மாறுகிறாய் அப்படின்னு ஈர்ப்பு விதியில ஒரு பழமொழி உண்டு. அப்போ நீங்கள் தினசரி என்னுடைய பண வரவை அதிகரிப்பதற்காக நான் சந்திரனுடன் என்னுடைய தொடர்பை உறுதிப்படுத்திக் கொள்கிறேன், தொடர்பினை ஏற்படுத்திக் கொள்கிறேன் அப்படின்னு நீங்கள் கனெக்ட் ஆக ஆக பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் என்ற கிரகத்துடன் அங்கிருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜி வந்து ஹியூமன் எனர்ஜி ஃபீல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய மிதுன பிறந்தவங்களுடைய ஆறாவில் வந்து சந்திரனோட எனர்ஜி நல்லா கனெக்ட் ஆகிடும். ஹியூமன் எனர்ஜி ஃபீல்டு அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுடைய ஸ்தூல உடலுக்குள்ளேயும் ஸ்தூல உடலுக்கு வெளியிலையும் ஒரு ஒளி உடலாக ஆறா என்ற பெயரில் பரவி இருக்கிறது. நீங்கள் இந்த சந்திரன் கூட கனெக்ட் ஆக ஆக உங்களுடைய ஆறாவில் இருக்கக்கூடிய எனர்ஜி ஃப்ரீக்குவன்சியும் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் என்ற கிரகத்திலிருந்து வரக்கூடிய எனர்ஜி ஃப்ரீக்குவன்சியும் கனெக்ட் ஆகிடும். அப்போ அந்த எனர்ஜி ஃப்ரீக்குவன்சி கனெக்ட் ஆகிறப்ப மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு வந்து நீங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு பண வரவு, நீங்கள் எதிர்பார்த்து வைத்து இருக்கக்கூடிய குறிக்கோள்களை, பண லட்சியத்தை அடைய இது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இந்த பயிற்சிகளை சொன்னதை செய்ய ஆரம்பித்து நாற்பத்தெட்டு நாட்கள் கழித்து உங்களுடைய பண வரவு எந்த அளவுக்கு அதிகரித்திருக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பரிந்துரை செய்யுங்க. அது மூலமாக ஒரு நல்ல செயலை நீங்கள் செய்கிற புண்ணியத்துக்கு ஆளாகிறீர்கள். எல்லோரும் எல்லாமும் பெற்று இன்புற்று வாழட்டும். அனைவரும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், செல்வ வளம் பெற்று வாழட்டும். மீண்டும் நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல ஜோதிட தகவலுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு நண்பன் ஜோதிட சிரோன்மணி ஹீலர் சுப்பிரமணி. நன்றி, நன்றி, நன்றி.